Welcome to Raha home. நான் அனு. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, திருக்கார்த்திகை, அதாவது பெரிய கார்த்திகை அன்னைக்கு வீட்டில் விளக்கு போட்டிருந்தேன். ஸோ அதுதான் வந்துட்டு வீடியோ எடுத்திருந்தேன். முதல் நாள் வந்து பரணி நட்சத்திரத்தில் 5 விளக்கு போட்டிருந்தேன். அப்புறம் வந்து 3 நாள் கணக்குக்கு இன்னையோட வந்து நான் விளக்கு வச்சு முடிச்சிடலாம்னு பிளான் பண்ணியிருந்தேன். முதல் நாளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேலே இருந்த விளக்கு இதெல்லாம் வந்து இறக்கிட்டேன். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து நம்ம 2 விளக்குனாலும் ஏற்றணும்னு சொல்லுவாங்க. அதனால் புதுசாகவும் நான் விளக்கு வாங்கிட்டு வந்து எல்லாத்தையுமே கழுவி முத நாளே வச்சுட்டேன். ஊற போடுறத ஊற போட்டு எடுத்து வச்சுட்டு மறுநாள் என்ன பண்ணேன்னா, காலைல எந்திரிச்ச உடனே சந்தன குங்குமம் வந்து எல்லாத்துக்கும் வச்சுட்டு விளக்குக்கு ஃபுல்லாக வந்துட்டு இந்த மாதிரி சந்தன குங்குமம் வச்சு வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் வந்து சட்கோண விளக்கு போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி நான் கோலம் போட்டு ட்ரை பண்ணி பார்த்தேன், நல்லா வந்துச்சு. எப்பயுமே நான் ஸ்டார் மட்டும் போட்டு சரவண பவன் போட்டுருவேன். பட் இந்த தடவை வந்து சட்கோணம் மாதிரி போட்டு சரவண பவன் எழுதினேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகைக்கு அப்பம் சுடணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் பச்சரிசி மாவு ஊற வச்சு அப்படியே வந்து வெள்ளைக்கட்டி கலந்து ஏலக்காய் தூள் போட்டு நான் அப்பமும் ரெடி பண்ணியிருந்தேன். பாப்பாங்க வந்து பார்த்திங்கன்னா திரி எண்ணெயெல்லாம் போட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அவங்களே ரெடி பண்ணாங்க. போன வருஷம் அவங்க தான் ஃபுல்லாக வந்து சந்தன குங்குமம் வச்சு கொடுத்து திரியெல்லாம் போட்டு எண்ணெய் போட்டு அவங்களே தான் விளக்கெல்லாம் போட்டாங்க. இந்த வருஷமும் அதே மாதிரி எண்ணெய் ஊற்றி திரியெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. நான் வந்து அரேஞ்ச் பண்ணிட்டேன் ஃபஸ்ட்டே வந்து எங்கெங்கே விளக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் ஒரு 5:30க்கே வந்து ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டேன். திருவண்ணாமலையில் ஏற்றின உடனே நான் வந்து நம்ம வீட்டில் விளக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் டிவி ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருந்தேன். அப்படியே அழகாக வந்துட்டு திருவண்ணாமலையில் விளக்கு ஏற்றுனாங்க. அரோகரா அரோகரான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வீட்டில் வந்து விளக்கு போட ஆரம்பித்தேன். முதல்ல வந்து வாசலில் தான் விளக்கு போடணும். ஸோ வாசலில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு குத்து விளக்குக்கும் அந்த நான் வச்சுருக்க ஏற்கனவே வச்சுருப்பேன் 2 விளக்கு, துளசிக்கும் சூலாயுதத்துக்கும், அதுக்கு முதல்ல விளக்கு போட்டுட்டு வீட்டுக்குள்ளேயே விளக்கு போட்டுட்டு சட்கோண தீபம்லாம் போட்டுட்டு சாம்பிராணி தீபாரணை எல்லாம் காமிச்சிட்டு அப்புறம் தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் விளக்கு போட போனேன். ஏன்னா வந்துட்டு ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் போட்டுட்டு விளக்கு தீபாரணை காமிக்க கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு வந்து சாஸ்திரத்துக்கு 2 விளக்கு மட்டும் முன்னாடி போட்டுட்டு அதுக்கப்புறம் தீபாரணெல்லாம் காமிச்சிட்டு தான் நெக்ஸ்ட்டு பொறுமையாக எல்லா விளக்குமே போட்டுட்டு இருந்தேன். ஏன்னா இந்த வீடு கொஞ்சம் பெரிய வீடு. ஸோ எல்லா இடத்துலையும் வந்துட்டு விடாமல் வைக்கணும், எல்லா இடத்துலையும் விளக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு பக்கம் இந்த பக்கம் கதவு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாங்களை வந்து நான் விளக்கு போட சொல்லியிருந்தேன். அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா அழகாக போட்டுகிட்டு இருந்தாங்க. ஒருத்தி வந்துட்டு விளக்கு வச்சுட்டு போட்டுகிட்டு இருந்தா, ஒருத்தி வந்து தீப்பெட்டியில் போடுறது ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படியே வந்துட்டு அடுப்படி எல்லா இடமும் எந்த இடமும் விடலை, எல்லா இடத்துலையும் வந்துட்டு ஒரு ரெண்டு ரெண்டு விளக்கு வச்சுட்டு சாமி ரூம்பு, கபோர்டு, அப்புறம் வந்து அடுப்படி, பெட்ரூமு எல்லா இடத்துலையுமே ரெண்டு ரெண்டு விளக்கு வச்சுட்டோம். வச்சுட்டு அழகாக இப்படி தான் இருந்துச்சு ஃபைனல் அவுட்ஃபிட். பட் சூப்பராக இருந்துச்சு. இந்த தடவை கார்த்திகை வந்து எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக போச்சு. ஏன்னா ரொம்ப அழகாக டைமிங்கு எல்லாமே இருந்துச்சு பர்ஃபெக்டாக. பாப்பாங்களும் எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்களா, ஸோ எனக்கு வந்து நல்லா இருந்துச்சு விளக்கு போடுறதுக்கு. தம்பியை மட்டும் நாங்கள் ரூமுக்குள்ளேயே வச்சு கதவு சாத்திட்டு ஒருத்தவங்க பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஏன்னா வெளியில் விட கொஞ்சம் பயம் விளக்கு இருந்தனால. ஸோ அது மட்டும் தான் தம்பி வச்சுட்டு தான் கொஞ்சம் மேனேஜ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. மற்றபடி திருக்கார்த்திகை சூப்பராக போச்சு. உங்களுக்குலாம் வந்து திருக்கார்த்திகை எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
நான் வந்து இப்படி தான் திருக்கார்த்திகை கொண்டாடினோம். அப்படியே வந்து நிறைய ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் வந்துட்டு ஃபைனலாக வந்து எடுத்துட்டு, எங்கள் கேமராமேன் யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் பெரிய பொண்ணு தான். ஸோ அப்படியே வந்து படியிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு படி விட்டு ஒரு படி வந்து வச்சுட்டு வந்தேன். கீழே வந்து அப்புறம் அவங்க கீ வீட்டில் வைப்பாங்கன்னு சொல்லிட்டு பாதியோட ஸ்டாப் பண்ணிவிட்டு வச்சு முடிச்சுட்டு அப்புறம் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு பார்த்தோம். அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அந்த விளக்கு ஒளி வெளிச்சம்ன்றது ஒரு அழகாக தான் இருந்துச்சு. ஸோ அப்படியே போய் பார்த்துட்டு அதையும் கொஞ்சம் நேரம் உட்காந்து ரசிச்சுட்டு அப்புறம் தம்பி கையால் ஒரு விளக்குனால வைக்க சொல்லுவோம்னு சொல்லிட்டு சும்மா சிட்டியில் லைட்டாக பிடிச்சி அவன் கை தொட்டு கொண்டு போய் வச்சுட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டோட என்ட்ரன்ஸு. ஸோ அங்கே ஒன்று ஒன்று மட்டும் வச்சுட்டு அவ்வளோதான். தீபாவளி மாதிரி வந்துட்டு திருக்கார்த்திகையும் முடிஞ்சிச்சு. தீபாவளி அன்னைக்கும் இப்படி தான் நான் வந்து விளக்கு வச்சு லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு பார்த்தேன். அது ஒரு அழகாக இருந்துச்சு. அப்புறம் வந்து ஒரு அரை மணி நேரம் மட்டும் குத்து விளக்கு எரிஞ்சதும் அப்படியே விளக்கு இருக்கும் போதே வந்து பாப்பாங்களை தூக்கிட்டு வர சொன்னேன். பாப்பா தூக்கி வந்து உள்ளே வச்சுட்டாங்க. அவ்வளோதான். அதோட கீழே போயிட்டு இந்த மிச்சம் மீதி இருந்த வெடியெல்லாம் வந்துட்டு திருக்கார்த்திகைக்கு வெடிக்கணும்னு சொல்லி எடுத்து வச்சுருந்தாங்க. அதெல்லாம் வெடி போட்டு இருந்தோம். இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.